ஆக நாம் இன்று பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒன்பதாம் பத்து எட்டாம் திருமொழி திருமாலிரும் சோல பாசுரம். இது திருமங்கை ஆழ்வார் தானான நிலையில் சொல்லுகின்ற பாசுரம். தன்னோட மனசை கூப்பிடுறார், வா போய் நம்ம திருமாலிரும் திருமாலை சேவிப்போம். அதான் பேசிக் ஐடியா. முதல் பாசுரம். முந்துர உரைக்கேன் விரை குழல் மடவார் கலவியை விடு தடுமாறல் அந்தரமேழும் அடைகடல் ஏழும் ஆயயம் அடிகள் தம் கோவில் சந்துடு மணியும் அணிமழில் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. மாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. இதான் எல்லா பாசுரத்துலேயும் வரப்போகிறது. முதல் பாசுரத்தில் அர்த்தம் பார்ப்போம். முந்துர உரைக்குன்றே உரைக்கேன், முன்னாடி வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். முந்துர உரைக்கேன் விரை குழலார் மடவார் கலவியை, அது பெண்களோடு சேர்ந்து இருப்பதை அவங்களுக்கு அர்த்தம் புரிகிறது. விரைனா வாசனை, வாசனை இருக்கிற குழலை உடைய பெண்களுடன் சேர்ந்து இருப்பதை தடுமாறல் விடு அப்படின்னு ரெண்டையும் சேர்த்து படிக்கணும். அது அவர்களுடன் சேர்ந்து இருக்கிற தடுமாற்றத்தை விடு அப்படின்னு அர்த்தம். விடு கடைசியில் பிடிச்சிக்கணும், புரிஞ்சுடா. முந்துர உரைக்கேன் விரை குழல் மடவார் கலவியை விடு தருமாறல் அந்தரமேழும் அலைகடல் ஏழுமாய எம் அடிகள் தம் கோவில். அந்தரம் ஏழுனா ஏழு தீவுகளை சொல்றாருன்னு போட்டிருக்காங்க. அந்தரம் ஏழும் அலைகடல் ஏழும் ஆய எம் அடிகள் தம் கோயில், இவைகளாக இருக்கிற நம்முடைய பெருமானுடைய கோவில் அது எப்படி இருக்கு? சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து, அது சந்தன கட்டைகளை அடிச்சுன்னு வருது, மணிகளை அடித்து கொண்டு வருகிறது. அணி மயில் தழையும், மயில் தோகைகளை அடிச்சுன்னு வருது. மயில் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து, சுற்றி வந்தாலும் அருவிகள் இருக்கு. அப்படிப்பட்ட வந்திழி சாரல், சாரல்னா ஒரு மலையினுடைய சாய்வான பகுதி. வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. தன்னோட மனசை கூப்பிடுறாரு, வா அந்த பெருமாளை போய் சேவிக்கலாம். திருமாலிரும் சோலை போய் சேவிச்சிருக்கேளா, ரொம்ப நல்லா இருக்கு பெருமாள். பெருமாள் வந்து அதாவது திருமங்கை இவர் நம்மாழ்வார் சொல்லுவார் பாருங்க, திருமாலிரும் சோலை என்னேன் திருமாலிலும் சோலை என்றேன் என்ன என் திருமால் வந்து என் நெஞ்சிறைய புகுந்தான் அப்படின்னு எழுதுவார் அவர்.
அதே மாதிரி தான் இருக்கிற அந்த பெருமாளை பார்த்தா இந்த நம்மாழ்வாரோட வார்த்தை ஞாபகம் வருது. அவ்வளோ பெரியவராக ரொம்ப கம்பீரமாக இருக்கார். முடிஞ்சா சேவிச்சுடுவாங்க, மதுரைக்கு போய் போகணும். அதான் வந்திரு வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மட நெஞ்சே. சேர்ந்து படிக்க முடியுமா? முந்துர உரைக்கேன் விரை குழலார் மடவார் கலவியை விடு தடுமாறல் அந்தர வேழும் வலைகடல் ஏழும் ஆயயம் படிகள் தம் கோவில் சந்தொடு மணியும் அணிமயில் தழையும் தழுவி வந்து அருவிகள் நிறந்து வந்திழி சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. இண்டையும் புனலும் கொண்டு கிடையின்றே இழிவினோ தொழும் என்ன இமையோர் அண்டரும் பரவ அரவணை துயின்ற சுடர்முடிக் கடவுள் தம் கோவில் விண்டலர் தூழி வேய் வளர் புறவில் வேய் வளர் புறவில் விரை மலர் குறிஞ்சியின் அருந்தேன் வண்டமர் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. இண்டையும் புனலும், இண்டைன்னு நாம படிச்சிருக்கோம், மாலைன்னு வச்சுக்கலாம், இல்லை பூக்கொத்துகளை சேர்த்து பண்ணுற ஒரு இது இந்த காலத்தில் சொல்கிறோமே நம்ம பொக்கேன்னு, அதை தான் இண்டைன்னு சொல்கிற வழக்கம். இங்கே மாலையை வச்சுக்கலாம். இண்டையும் புனலும் கொண்டு, நல்ல தீர்த்தத்தை எடுத்துக்கோங்க, பூவை எடுத்துக்கோங்க. இடை இன்றி இடைவிடாமல், இடையின்றினா இடைவிடாது, எழுவினோ தொழும் என்ன, இடைவிடாமல் அவரை தொழுவோம், வாங்க போகலாம் அப்படின்னு யாரெல்லாம் சொல்கிறார். இமையோர் அண்டரும் பரவ, இமையோர்னா வானத்தவர்கள், அண்டரும்னா இந்த பூமியில் இருக்கிறோம் எல்லாரும் பெருமாளை இடையின்றி தொழுவோம் அப்படின்னு கூப்பிடுறார். அப்படிப்பட்ட அந்த அரவணை தூயின்ற சுடர்முடி கடவுள் தம் கோவில், அந்த அரவணையில் தூங்குகின்ற அந்த சுடர்முடி கடவுள், பிரகாசிக்கின்ற கிரீடங்களை உடைய கடவுள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சுடர்முடின்னா புரியுதா? பிரகாசிக்கின்ற கிரீடங்களை உடைய கடவுள் தம் கோவில் விண்டலர் தூவி வேய் வளர் புறவில். விண்டு அலர்னா பூக்கள், விண்டுன்னா மலர்ந்து, தூளின்னா அதுலேருந்து மகரந்தங்கள்லாம் வெளியே தெரிக்கிறது. இப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. இதெல்லாம் மூங்கில் மரத்துலேருந்து நடக்கிற விஷயம். வேயினா மூங்கில், அப்படி வேய் வளர் புறவில், புறவில்லாம் சுற்று வட்டாரத்துலாம் அப்படி அவ்வளோ மூங்கில் மரம் இருக்குது, அதில் இருக்கிற பூக்கள்லாம் மலர்ந்து மரகந்தங்கள்லாம் வெளியில் தெளிக்கிறது அப்படி தான் சொல்கிறேன். புரியுதா? விண்டலர் தூணி வேய் வளர் புறவில் விரை மலர் குறிஞ்சியின் அருந்தேன். பக்கத்தில் குறிஞ்சி மலர் இருக்குது, அதில் இருக்கிற தேன், அது வரலையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வண்டமர் சாரல், இந்த வண்டுகள்லாம் அமர்ந்து அமர்ந்து அந்த தேனையெல்லாம் அனுபவிக்கிறது. வண்டமர் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா பட நெஞ்சே. படிக்க முடியுமா? இண்டையும் புனலும் கொண்டு கிடையின்றி எழுமினோ தொழும் என்ன இமையோர் அண்டரும் பரவ அரவணை துயின்ற சுடர்முடிக்கடவுள் தம் கோவில் விண்டலர் தூளி வேய் வளர் புறவில் விரை மலர் குறிஞ்சியின் அருந்தேன் வண்டமர் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. பிணிவளர் ஆக்கை நீங்க நின்றேத்த பெருநிலம் அருளின் முன்னருளி அணிவளர் குழாய் அகலிடம் முழுதும் அளந்தயம் அடிகள் தம் கோவில் கனிவளர் வேங்கை நெடு நில மதனில் குரவர்தம் கவன் கிடை துறந்த மணிவளர்ச்சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. பிணிவளர் ஆக்கை நீங்க நின்றேத்த. பிணிவளர்னா நோய்கள் இருக்கிற உடம்பு. பிணிவளர் ஆக்கை நீங்க நின்றேத்த, அதெல்லாம் நீங்கும்படியாக நாம் வணங்கும்படியாக, நின்றேத்த நாம் ஏற்றும்படியாக, நாம் வணங்கும்படியாக அவர் என்ன பண்றார்? பெருநிலம் அருளின் முன்னருளின் அணிவளர் குழலாய் அகலிடம் முழுதும் அளந்த எம்படிகள் தம் கோவில். இந்த பெருநிலம் அருளின் முன்னருளி, இந்த உலகத்தை முன்னால் அருளினால் படைத்தான். அருளின்னு போட்டிருக்கு பாருங்க, அருளினால அருளி அதை படைத்தான். பெருநிலம் அருளின் முன்னருளி அணி வளர் குரலாய், அழகான வளரப்போற குரல், திருவிக்கிரமாக போறான். ஆனால் அணி வளர் குரலாய்ன்னு போட்டிருக்கார். அணி வளர் குரலாய் வாமனனாக போய் என்ன பண்ணார்? அகலிடம் முழுதும் அளந்த எம் அடிகள் தம் கோவில். பொதுவாக அர்த்தம் சொல்லணும்னா, நம்முடைய பிணி நிறைந்த ஆக்கையை நீக்குவதற்காக நாம் வணங்கும்படியாக இந்த வாமனனாக வந்த சுவாமி இருக்கிற கோவில் இந்த வாமனனுக்கு நடுவில் இருக்கார். புரிஞ்சுட்டால என்ன இருக்காருன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பெருநிலம் அருளின் முன்னருளி அணிவளர் குரலாய் அகலிடம் முழுதும் அளந்த எம் அடிகள் தம் கோவில் கனிவளர் வேங்கை நெடுமல நெடு நிலம் மதனில் குறவர் தம் கவன் கிடை துணர்ந்த கனி வளர் வேங்கை. இந்த வேங்கை மரம் இருக்குது, அதில் இருக்கிற பூக்கள்லாம் தான் அதை வச்சுருந்தா இப்போ என்ன சீசன்னு சொல்லுவாள். இப்போ வந்து சம்மரா, குளிர்காலமாக, மழை வரப்போகிறதா அப்படின்னா அந்த வேங்கை மலர் மரத்தினுடைய மலரை வச்சுன்னு தான் சொல்லுவாள். இந்த கனி வளர்னா அதே ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி அதை வச்சுன்னு தான் கணிப்பார்கள், என்ன சீசன் வரப்போகிறது அப்படிங்கிறத கணிப்பார்கள். அதனால் அழகாக இருக்க பாருங்க. கனிவளர் வேங்கை நெடு நிலம் மதனில், இந்த பரந்த மலையில் இந்த வேங்கையை கொண்டு சீசனை எல்லாம் கணிப்பார்கள். அதை அப்படி இருக்கார். அங்கே இருக்கிறவன் என்ன பண்ணுறார்? குறவர் தம் கவன் கிணை துணர்ந்த, இந்த கவன் கண்ணெல்லாம் புரியுதா? அந்த கல்லில் கல்லால் அடிப்பா பாருங்க அந்த கவன், அதில் அந்த குறவர்கள் தம் கவனிடை கறந்த மணிவளர்ச்சாரல். அங்கே போனாலாம் இந்த குறவர்கள் எறிந்த இந்த கல்லெல்லாம் மணி அதுவே ரத்னமாக இருக்கும். பெரிய அர்த்தம் எழுதியிருக்கா, ரத்னங்களாலே கல்லால் அடிப்பாள் அந்த கவனில் வச்சு. அந்த மணிவளர் சாரல் அப்படி இருக்கிற மலைச்சாரலை உடைய மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. படிக்க முடியுமா? பிணிவளர் ஆக்கை நீங்க நின்றேத்த பெருநிலம் அருளின் முன்னருளின் அணிவளர் புனராய் அகலிடம் முழுதும் அளந்தயம் அடிகள் தம் கோவில் கனிவளர் வேங்கை நெடுநிலம் மதனில் குறவர் தம் கவன் கிடை துறந்த மணிவளர் சாரல் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. சூர்மயிலாய பேய் முலை சுவைத்து சுடுசரம் அடுசிலை துறந்து நீர்மயிலாத தாடகை மாள நினைந்தவர் மனம் கொண்ட கோவில் கார்மலி வேங்கை கொங்கலர் புறவில் கடிமலர் குறிஞ்சி என் அருந்தேன் வார்புனல் சூழ்தன் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே. சூர்மயிலாய அப்படின்னா சூரத்தனம் மிகுந்தவள் அவள். ஆறு பூதனை. சூர்மயிலாய அவளுடைய பேய் முலை சுவைத்து அவள் இப்போ கிருஷ்ணாவதாரத்தை சொல்லிட்டார். அதுக்கப்புறம் சுடுசரம் அடு சிலை துறந்து கொடுமையான சிலையில் வில்லிலிருந்து சுடுகின்ற அம்பை எறிந்த சுவாமி அப்படிதான் ராமனை சொல்றார். சுடுசுரம் அடுசிலை துறந்து நீர்மையிலாத தாடகை மாள, தாடகை சொல்றதை கொன்றதை கொல்ற இந்த மாதிரி அம்பு விட்டு தாடகையை கொன்னார் அப்படிங்கிறத இப்படி எழுதுறார். சுடுசரம் அடுசிலை துறந்து நீர்மையிலாத நல்ல பண்பில்லாத, நீர்மைனா நேர்மையான பண்புகள், நீர்மையிலாத தாடகை மாள நினைந்தவர், அப்படி நினைந்தவர் மனம் கொண்ட கோவில், அவருக்கு பிடித்த கோவிலாக இது. மனம் கொண்ட கோவில் கார்மலி வேங்கை குங்கலர் புறவில் கடிமலர் குறிஞ்சியின் அருந்தேன். கார்மலி மேகங்கள் நிறைந்த வேங்கை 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 மரம் இருக்கு. கொங்கு கொங்குன்னு ஒரு பூ, கொங்கலர் புறவில் இதெல்லாம் சுற்று புறவில் சுற்று வட்டாரத்தில் இருக்கு. கொன்ற கொங்கலர் புறவில் கடிமலர் குறிஞ்சியின் அருந்தேன் வார்புனல் சூழ். இந்த தேனை அப்படி ஒழுகி அதுவே புனல் மாதிரி போகிறது, தண்ணீர் மாதிரி. அதான் வார்புனல்ங்கிறது இந்த தேனை சொல்ற. வார்புனல் நருந்தேன் வார்புனல் சூழ் தன் வாலிரும் சோலை வணங்குதும் வாமட நெஞ்சே. கட்டுதான் படிக்கலாமா? சூர்மயிலாய நாலாவது பாசுரத்தில் இருக்கும். படிக்கலாமா? சேர்ந்து படிக்கலாமா? சூர்மகிலாய பேய்முலை சுமைத்து சுடுசரம் அடுசிலை துறந்து நீர்மயிலாத தாடகை பாழ நினைந்தவர் மனம் கொண்ட கோவில் கார்மலி வேங்கை கொங்கலர் புறவின் கடிமலர் குறிஞ்சியின் நருந்தேன் பார்பனல் சூழ்தன் மாலிரும் சோலை வணங்குதும் வா மடநெஞ்சே.